அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது வருவார்கள்? அன்பார்ந்தவர்களே, ஒரு ரமலான் மாதம் வரும். அந்த ரமலான் மாதத்தில் 2 கிரகணங்கள் வரும். அந்த ரமலானுடைய ஆரம்பத்தில் ஒரு சந்திர கிரகணம் வரும். அதே ரமலான் மாதத்தில் நடுப்பகுதியில் ஒரு சூரிய கிரகணம் வரும். அப்போ ஒரு ரமலான் மாதத்தில் 2 கிரகணங்கள் வந்தால் அதற்கு பின்னால் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துடுவாங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க உலகத்தில் 7 வருஷம் ஆட்சி செய்வாங்க. முழு உலகத்தையும் சமாதானத்தை கொண்டு நிரப்புவார்கள். அன்பார்ந்தவர்களே, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர முன்னால ஒரு போலி மஹ்தி வருவான். இந்த போலி மஹ்தி வந்து அக்ஸா பள்ளியை கைப்பற்றுவான், இஸ்ரேலை கைப்பற்றுவான். இஸ்ரேலை கைப்பற்றியதோடே அதிகமான அரபு நாடுகள் அந்த போலி மஹதிக்கு பின்னால் போவார்கள். இந்த அரபிகள் போலிக்கு பின்னால் தான் போகிறாங்க. இப்போ கூட போலிகள் தான் எல்லாமே. வெறுமனே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமைகளாக தான் இருக்கிறாங்க. சரி, அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அப்போ உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்ததோடே இந்த போலி மஹதி ஒரு படை அனுப்புவான். உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய ஒரு படை அனுப்புவான். அந்த படை மதீனாவை தாண்டி வரும் பொழுது மக்காக்கும் மதீனாக்கும் இடையில பைதாண்டு செல்லக்கூடிய ஒரு இடம் இல்லை. இந்த எல்லையில் வச்சு அல்லாஹ் அந்த போலி மஹதியுடைய படையை அப்படியே பூமி பிளந்து சுழி வாங்குவான். பூமி அல்லாஹ் பிளந்து சுழி வாங்குவான். அப்போ அந்த படையை ஒரு ஆள் மட்டும் தப்புவார், ஒரு ஆள் மட்டும் தப்புவார். அவர் என்ன செய்வார்னா தௌபா செஞ்சு தப்பி இந்த விஷயத்தை வந்து உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாமோட படைக்கிட்ட செல்வாங்க. அதற்கு பின்னால் உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாமோட படை வந்து அந்த போலி மஹதியை கொலை செய்ய போவாங்க. போலி மஹதி அப்படி செத்து இறந்து கிடப்பான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த அளவுக்கு கண்டிஷன்னா சவுதி நாட்டை மெயின் பேஸாக வச்சு பல ஏரியாக்களை பிடிப்பாங்க. எந்த அளவுக்குண்டா உங்களுக்கு தெரியும், அக்ஸா பள்ளி. இந்த அக்ஸா பள்ளியை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஜின்கள் அலங்கரித்து கட்டினார்கள். எந்த அளவுக்குண்டா ஒரு தூண் தங்கத்தில், ஒரு தூண் வெள்ளியில், அவனுடைய சிவர்கள் அனைத்துமே மாணிக்கம், மரகதம், முத்து, பவளங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட சிவர்கள். உங்களுக்கு தெரியும், புஹ்த நசர் உலகத்தை ஆண்டான். 4 மன்னர்கள் முழு உலகத்தையும் ஆண்டார்கள். 2 முஸ்லீம்கள், 2 காஃபிர்கள். 2 முஸ்லீம்கள் ஜுல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் இவங்க நபி அல்ல, ஒரு இறைநேசர், ஒரு ஜனாதிபதி. அதே போன்று சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் இவங்க நபி. அதே போன்று நும்ரூத் கொடுங்கோல் ஆட்சியாளன், அதே போன்று புஹ்தனசர், இவங்க ரெண்டு பேர்களும் காஃபிர்கள். இந்த புஹ்தனசர் உலகம் முழுவதையும் கிட்டத்தட்ட 800-700 வருஷங்கள் ஆண்டான். 100 வருஷங்கள் அக்ஸா பள்ளியை ஆக்கிரமிப்பு செஞ்சான். இந்த அக்ஸா பள்ளியில் இருந்த தங்கம், மாணிக்கம், மரகதம், முத்து, பவளம் அனைத்தையும் கிட்டத்தட்ட 60,000 வெஹிக்கல் கொண்டு வந்தான். கொண்டு வந்து இந்த எல்லா தங்கம், மாணிக்கம், முத்து, மரகதங்களை ஏற்றி அதை கொண்டு போய் துருக்கியில் உள்ள கனீசத்து ஜஹபியா என்று செல்லக்கூடிய சேஜில் ஒப்படைச்சான். அது மீண்டும் முஸ்லீம்களுக்கு கிடைத்தது, மீண்டும் பறிபோனது, மீண்டும் கிடைத்தது, மீண்டும் பறிபோனது. இப்போ மீண்டும் அந்த துருக்கியில் உள்ள கனீசத்து ஜஹபியா என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான அடுக்குமாடி சேஜில் தான் அந்த அனைத்து சொத்துகளும் இருக்குது. மஹதி அலை இஸ்லாமோட படை வந்து யுத்தம் செய்ய போக மாட்டாங்க. அங்கே போய் பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவாங்க. அந்த சொத்துக்கள் அப்படியே வெளியே வந்துடும். அந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்து சொத்துக்கள் அப்படியே வெளியே வந்துடும். அதற்கு பின்னால் அந்த சொத்துக்களை முஸ்லீம்கள் மீண்டும் அனுபவிப்பாங்க. பண்பாந்தவர்களே, மஹதி அலை இஸ்லாம் அவங்க இருக்கும் பொழுது தான் தஜ்ஜால் வெளியே வருவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தஜ்ஜால் யார், அவன் எங்கிருந்து வருவான், அவன் ஆரம்பத்தில் எங்கே போவான், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுவேன்.